Hi friends, Greenz Realestate and Construction ஓட டைரக்ட் பிளாட் சைட்டுங்க. நம்ம பார்த்துட்டு இருக்க ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்க அப்படின்னா வலங்கைமான் கடத்தருலேருந்து ஒரு கிலோமீட்டருங்க. வலங்கைமான் கடத்தரு டு பாபநாசம் மெயின் ரோடுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா தாராசுரம் பட்டீஸ்வரத்துக்கு இதுதான் main road. Two way bus, ரெண்டு பக்கமும் பஸ்ஸு போகக்கூடிய மெயின் ரோடு ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம ப்ராப்பர்ட்டியோட லென்த்தே பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து ஒன்றரை கிலோமீட்டர், உங்களுக்கு ரெண்டு கிலோமீட்டர் வரையுமே நம்ம லேஅவுட்டோட சைட்டு தாங்க, ஃபுல் சைட்டு தாங்க. Twenty four hours bus facility உண்டு. லேஅவுட்டை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா சுற்றி commercial shop site, shopping complex, உங்களுக்கு காம்ப்ளெக்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையா கட்டியிருக்காங்க. லேஅவுட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் வீடு வந்து இந்த வீட்டை சுற்றி இருக்குது. லேஅவுட் ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப், இதுதான் அங்கே பஸ் ஸ்டாப்பு. நம்ம நேரடியாக வந்து நம்ம லேஅவுட்டுக்கு பஸ் ஸ்டாப்பில் இறங்கிக்கலாம். நம்ம லேஅவுட்டை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா சுற்றி உங்களுக்கு ஃபென்சிங், ரெடிமேட் காம்பவுண்ட் வால் வந்து ஃபுல்லாகவே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ரோடு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அறுபது அடி ரோடு, நாற்பது அடி ரோடு, உங்களுக்கு முப்பத்தி மூணு அடி ரோடு. உங்களுக்கு லேஅவுட்டோட அப்பியரன்ஸ் பார்த்தீங்கன்னா வெல்லாக இருக்கும், குட் அண்ட் வெல்லாக இருக்கும். உங்களுக்கு உடனே வந்து இந்த நம்ம ப்ராப்பர்ட்டியில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் சரி, இல்லை உடனே வந்து ரெடி டு ஆக்குபை உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாலும் பண்ணிக்கலாம். காம்ப்ளெக்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே உங்களுக்கு நம்ம லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா இருபதுல இருந்து முப்பது கமர்ஷியல் ஷாப் சைட் வந்து மெயின் ரோட் ரைட்டில் உங்களுக்கு வருது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். இது நம்ம லேஅவுட்டோட இன்னொரு ரெண்டாவது என்ட்ரன்ஸுங்க. உங்களுக்கு இதை சுற்றி பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வீடு கடைகள் நிறையா இருக்குது. உங்களுக்கு நம்ம லேஅவுட்டு பார்த்தீங்க அப்படின்னா மெயின் ரோடும் அறுபது அடி ரோடு, பஸ் ரோடு. நம்ம லேஅவுட்டோட என்ட்ரன்ஸ் ரோடுமே பார்த்தீங்கன்னா அறுபது அடி பஸ் ரோடு. உங்களுக்கு மூணு பஸ்ஸு வந்து நம்ம லேஅவுட்டில் வந்து தாராளமாக திரும்பலாம். உங்களுக்கு நம்ம லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா இது கமர்ஷியல், கீழே commercial shop site plus house. இது பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பெரிய ஒன் சிஆர் பட்ஜெட்டில் பெருசாக கட்டிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு லேஅவுட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மூணு கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்சிருச்சு. மீதி இன்னொரு மூணு கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இன்னொன்று மூணு பூமி பூஜை போட்டிருக்காங்க. நம்ம லேஅவுட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நியர் அபோவ் ஒரு அஞ்சுலேருந்து பத்து கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இப்போ உங்களுக்கு போயிட்டுருக்கு, ஆன் கோயிங்கில் போயிட்டுருக்கு. லேஅவுட்டு ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஏரியா அஞ்சு ஏக்கர் டோட்டல் ஏரியா. உங்களுக்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரெடிமேட் காம்பவுண்ட் போட்டு ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டட் கம்யூனிட்டி சைட்டு. இது நம்ம லேஅவுட்டுக்கு பேக் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஆன் கோயிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பேஸ்மெண்ட்டை வரையும் வந்து ஃபுல்லாகவே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு போயிட்டுருக்குங்க. உங்களுக்கு ஏரியா வந்து குட் அண்ட் வெல்லாவே பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி ப்ராப்பர்ட்டி இன்னைக்கு வாங்கிக்கலாம், நாளைக்கு வாங்கிக்கலாம், நாளை கழிச்சு வாங்கிக்கலாம். அந்த எண்ணத்தை விட்டுருங்க. ப்ராப்பர்ட்டிக்கு வந்து உடனே வாங்க. ஏன்னா முக்கால்வாசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியர் அபோவ் சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து நமக்கு பத்திரமே முடிஞ்சு பத்திரம் முடிஞ்சு பட்டா வரையும் மாறிடுச்சுங்க. நம்ம பெருகி வர்ற மக்கள் தொகைக்கு எல்லாருக்குமே ஒரு சொந்தமாக ஒரு பிளாட்டு வேணும், ஒரு சொந்தமாக ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிற நம்ம நல்ல எண்ணத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம லேஅவுட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி ஐநூறுரூவா வரையும் போயிட்டுருக்கு. மற்ற எல்லாத்தையுமே காட்டிலும் நம்ம கொஞ்சம் பெட்டராக பண்ணி கொடுக்குறோம். ரேட் ரொம்ப கம்மியாக தான் பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்கு. என்னைய முதலீடு நாளை பார்த்தீங்கன்னா பன்மடங்கு லாபம். நீங்கள் வாங்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி எல்லா ப்ராப்பர்ட்டியுமே பார்த்தீங்கன்னா டபுள் மடங்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வேல்யூ வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் ப்ளஸ் ரெசிடென்ஷியல் உங்களுக்கு. அதனால பார்த்தீங்கன்னா லேஅவுட்டோட க்ரோத் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ரொம்ப க்ரோத் ஆகிட்டுருக்கு. நம்ம ப்ராப்பர்ட்டி வாங்குறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா செவன் டேஸ்க்குள்ளே ஏழு நாளுக்குள்ளே முழு பணத்தையும் கொடுத்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறவங்களுக்கு ஒரு கிராம் கோல்டு காயின் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம். அது இன்னையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டீன் டேஸ் உங்களுக்கு. லேஅவுட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கேட்டட் கம்யூனிகேட்டட் உங்களுக்கு. ஆப்போசிட்டில் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ரெசிடென்ஷியல் உங்களுக்கு காம்ப்ளெக்ஸு, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸு உங்களுக்கு ஃபுல்லாகவே ஷாப்ஸு உங்களுக்கு எல்லாமே அமைஞ்சிருக்குங்க. லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து போயிட்டுருக்கு. இது பின்னாடி உள்ள ரோட்லேயும் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்ட் வரையும் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து முடிஞ்சிருச்சு உங்களுக்கு. ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா வெல் அண்ட் வெரி குட்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக ஒரு க்ரோத் ஆகிற ப்ராப்பர்ட்டி வேறு எங்கேயுமே கிடைக்காதுங்க உங்களுக்கு. நம்ம லேஅவுட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வந்து கமர்ஷியல், கல்யாண மண்டபம், ஹாஸ்பிட்டல், லாட்ஜு, உங்களுக்கு ரிசார்ட்டு இந்த அமையருக்கு நமக்கு பதினெட்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வந்து ஸ்பேசஸ் வந்து தனியாக ஒதுக்கியிருக்கோம் உங்களுக்கு. அதோடு இந்த பிளாட்டோட க்ரோத் வந்து ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. வேணுங்கிறவங்க இந்த கீழே உள்ள நம்பரை கூப்பிட்டு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thank you.